அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற வீடு வாடகைக்கு கொடுக்குறாங்க. mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai தாலுக்காவில் mayiladuthurai டு திருவாரூர் ரோட்டில் மயிலாடுதுறையிலேருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் சீனிவாசபுரம்னு சொல்லுவாங்க. அந்த ஏரியாவில் தான் இப்போ நான் பார்க்குற இந்த வீடு அமைந்துள்ளது. ஃபஸ்ட்டு ஃப்ளோரு சிங்கிள் பெட்ரூமு. வீடு நல்ல ஸ்பேசியஸாகவே இருக்குது. ஹால் நல்ல ஸ்பேசியஸாக இருக்குது. அதேமாரி கிச்சனும் ஓரளவு பெருசாகவே இருக்குது. திங்ஸ் எல்லாம் வச்சுக்கிறதுக்கு போதுமான அளவு லாஃப்ட்டு கபோர்டு வசதியெலாம் அமைந்துள்ளது. அதேமாரி பெட்ரூமில் கிழக்க பார்த்து பூஜை ரூமும் கபோர்டில் ப்ளைவுட் ஒர்க் செஞ்சு வச்சுருக்காங்க. அடுத்து இது ஒரு bedroom with attach toilet, Indian type டாய்லெட்டாக அமைந்துள்ளது. வாடகை 6000, அட்வான்ஸு 50,000 சொல்கிறாங்க. மேற்க பார்த்த திசையில் சிங்கிள் பெட்ரூமாக இப்போ நான் பார்க்குற இந்த வீடு வருது. இது அட்டாச்சு டாய்லெட்டு, இந்தியன் டைப் டாய்லெட்டாக லோ சீலிங்காக ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. திங்ஸ் எல்லாம் வச்சுக்கிறதுக்கு லாஃப்ட்டு கபோர்டு வசதியெலாம் அமைந்துள்ளது. மேகனா ஸ்கூல்லேருந்து 1 கிலோமீட்டர் தொலைவுலையும், சீனிவாசபுரம் பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு 300லேருந்து 400 மீட்டர் தொலைவுலேருந்து தான் இப்போ நான் பார்க்குற இந்த வீடு வருது. இது காமனாக இந்தியன் டைப்பில் டாய்லெட் இருக்குது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். நம்மளுடைய தொலைபேசி எண் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.